ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு மிகவும் புனிதமான நாள், ekaadasi viratham. இந்த நாளில் அன்னம் தவிர்த்து பக்தியுடன் நாராயணனை வணங்குபவர்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளம் பெறும் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணுவுக்கு இன்று பூஜை செய்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜெபிப்பது மிகுந்த புண்ணியம் தரும். நேத்து போட்ட ராசி பலன்ல நல்ல ஒரு கருத்தை பத்தி கமெண்ட் வந்திருந்தது. லக்ஷ்மணகுமார் என்கிறவர், மேடம் நீங்கள் வித்தியாசமான ராசி பலன் சொல்றீங்க, அதோட நட்சத்திர பலன் சொன்னா நல்லது. நல்ல அருமையான கேள்வி. நாம் Ragasiyam Peasugirathu நேயர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆமாங்க, நாங்க வித்தியாசமாக ராசி பலன் சொல்றோம். ஏன்னா மற்ற சேனல் ராசி பலன் எல்லாம் பழைய காலத்து முறையில தான் பின்பற்றி சொல்லுவாங்க. ஆனா நம்ம சேனல்ல ராசி பலன் இந்த காலத்துக்கு இன்றைய ஜெனரேஷனுக்கு ஏத்தது போல சொல்லுவோம். அதுவும் நம்ம தினசரி ராசி பலன் சுருக்கமா எப்போதும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்லுவோம். ஏன்னா அன்றைய தினம் நிறைய பேர் வேலைக்கு அவசர அவசரமா கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்க. வீட்டு வேலையை பார்ப்பார்கள், சில பேர் படிப்பார்கள். ஏன் நானே பார்த்திருக்கேன், சில பேர் பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ராசி பலன் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துக்கு மற்ற சேனல் ராசி பலன் மாதிரி விரிவாக இல்லாமல் மிக சுருக்கமாக நம் Ragasiyam Peasugirathu சேனல்ல தினசரி ராசி பலனாக அவர்களின் வேலை பொழுதிலும் எந்த ஒரு சிரமமும் இல்லாத அளவிற்கு சொல்கிறோம். நம்ம Ragasiyam Peasugirathu சேனல்ல ஆரம்பத்துல உள்ள தினசரி ராசி பலன் வீடியோ மொத்தமே மூன்று நிமிடத்திற்குள்ளதான் இருக்கும். இப்போது நாம் நேயர்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தான் கொஞ்சம் கூட்டியிருக்கேன். அதுலயும் சில பேர் கேட்பாங்க, தினசரி ராசி பல சந்திராஷ்டமத்தை பற்றி போட மாட்டீங்களே. அவர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நம்ம Ragasiyam Peasugirathu சேனல்ல தினசரி ராசி பலன்ல சந்திராசனம் போன்றவை எதுவும் சொல்வதில்லை. ஏன்னா அதை கேட்டு சிலர் அந்த நாள் முழுக்க அதே நினைச்சு மனவேதனையில் உள்ளார்கள். அதனாலதான் உங்க ராசிக்கு முழுமையான பலன்களையும் சந்திராஷ்டமம், நட்சத்திரம் போன்ற முழு ராசியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் வார ராசி பலனை பாருங்கள். அதனால லட்சுமணகுமார் உங்கள் கருத்தை கமெண்ட்ல தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதோட நட்சத்திர பலன் சொன்னா நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க, நட்சத்திர பலன் தானே சொல்லிருவோம். இந்த வார காதல் ராசி பலனை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டு இருக்கீங்க. பார்க்குற அனைவருக்கும் கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களுக்கு உற்சாகமே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க்கைக்கு உதவும் பல ரகசியங்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. அப்போதுதான் எங்கள் அடுத்த வீடியோவை முதலில் நீங்களே பார்ப்பீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் சுயரூபங்கள் வெளிப்படும். புதுமையான சில முயற்சிகளில் கவனத்துடன் செயல்படவும் வரவு செலவு குறித்த முடிவுகளை எடுப்பீர்கள். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள்.
தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி வேறுபாடுகள் விலகும். பரணி கவனத்துடன் செயல்படவும். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம் மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உங்களை பற்றிய விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். சில பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கல்வி பணிகளில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அனுபவம் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை செலவுகள் ஏற்படும். ரோகிணி அனுபவம் கிடைக்கும். மிருகசீரிஷம் குழப்பம் நீங்கும். மிதுனம் செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். பக்தி அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் சோர்வுகள் விலகும். திருவாதிரை மந்தநிலை விலகும். புனர்பூசம் நம்பிக்கை உருவாகும். கடகம் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் குறையும். பூசம் உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் தீர்ப்புகள் கிடைக்கும். சிம்மம் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடமிருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகம் வரவுகள் கிடைக்கும். பூரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்திரம் ஈடுபாடுகள் ஏற்படும். கன்னி பயணங்களால் அனுபவம் மேம்படும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் நிறைவேறும். சமூக பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் அமையும். விருத்தி பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூணு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் அனுபவம் மேம்படும். அஸ்தம் மதிப்புகள் அதிகரிக்கும். சித்திரை சாதகமான நாள். துலாம் குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பயணம் மூலம் சில அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனதளவில் தைரியம் பிறக்கும். சக ஊழியர்களிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மதிப்புகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை ஆதாயகரமான நாள். சுவாதி அனுபவம் மேம்படும். விசாகம் நெருக்கம் அதிகரிக்கும். விருச்சிகம் உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மிதமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த வேறுபாடுகள் விலகும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நெருக்கடிகள் மறையும். கேட்டை வேறுபாடுகள் விலகும். தனுசு உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மிதமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த வேறுபாடுகள் விலகும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் குழப்பங்கள் மறையும். பூராடம் மாற்றம் பிறக்கும். உத்திராடம் நிதானம் வேண்டும். மகரம் விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். போட்டி சார்ந்த சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லவும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் முயற்சிகளில் மாற்றம் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவங்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் நிதானம் வேண்டும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் நன்மையான நாள். அவிட்டம் வேறுபாடுகள் நீங்கும். கும்பம் விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். போட்டி சார்ந்த சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லவும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் முயற்சிகளில் மாற்றம் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில அனுபவங்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் நிதானம் வேண்டும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் எண்ணங்கள் மேம்படும். சதயம் சாதகமான நாள். பூரட்டாதி ஆசைகள் நிறைவேறும். மீனம் எதிலும் மனமகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். உறவுகள் வழியில் சாதகமான சூழல்கள் அமையும். பழைய பிரச்சினைகளை மாறுபட்ட விதத்தில் தீர்வு காண்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அனுகூலம் பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். பூரட்டாதி பயணங்கள் கைகூடும். உத்திரட்டாதி அனுபவம் ஏற்படும். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கருத்துக்களில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.